லார்ட். இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீ நாளையில் ஒரு ஆவிக்குரிய ஒரு பார்வை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அது எவ்வளோ ஒரு தெளிவான வழியிலே கொண்டு போகும் என்பதற்கு பவுல் அழகாக இந்த கொரிந்து சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு, அஹ், மக்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, சொல்லிக்கொண்டு வருகிறார். ஒரு சில பேர் அங்கீகரிங்க, சில பேரை வந்து அங்கீகரிக்கக்கூடாது, எப்படி அவங்கள அறிந்து கொள்ளலான்றதெல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, அழகாக சொல்லிக்கொண்டே வரும்பொழுது இந்த வசனம் ரொம்ப பயங்கர டச்சிங்காக இருந்தது பிரியமானவர்களே. இது நிறைய பேருக்கு இது அனுபவமாக இருக்கலாம். அனுபவம் இருக்கிறவர்கள் இதில் நீங்கள் என்ன பண்ண, கமெண்ட் பண்ணி நீங்கள் சொல்லலாம், உங்கள் அனுபவத்தை சொல்லலாம், நான் அறிந்து கொள்ளுவேன் பிரியமானவர்களே. இப்பொழுது பார்த்தீங்கன்னா பவுல் சொல்லுகிறார், அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள், இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள். ஆசியா ஆசியா நாட்டில் உள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். அக்கில்லாவும் ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். இந்த அக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவையும் குறித்து அவர் சொல்லுகிறார். இங்கே மேலே நம்ம பார்த்தோம்னா அவர்களை சில பேரை குறித்து அவர் என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, உள்ளதை உள்ளபடி சொல்கிறாங்க. அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை நீங்கள் என்ன பண்ணணும், ஊழியத்தில் அங்கீகாரம் பண்ணி அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுக்குறார். அப்போது இதை நான் கேட்கும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் சொல்கிறார், என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள், இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள். சில பேர் இந்த இடத்துல ஆறுதல் செய்யாமல் அதற்கு மாறாக கலகம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஊழியத்தை கெடுக்கிறவர்கள், உடைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இது நான் வந்து இந்த சின்ன ஊழியத்தில் நிறைய தெரிஞ்சிட்ருக்கேன். அதாவது இந்த ஊழியத்தை உடைக்க புறஜாதிகள்லாம் தேவையில்லை, இதில் இருக்கிறவங்களே உடைச்சி பிரித்து கலைச்சி போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னா நல்ல ஆவி இல்லை. அங்கே அவங்களுக்குள்ளே என்ன ஆவி இருக்குன்னா ஒரு கெடுக்கிற ஆவி இருக்கிறது, பிரிக்கிற ஆவி இருக்கிறது, போராமையின் ஆவி இருக்கிறது. பிரியமானவர்களே, நான் என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நிறைய பேருக்குள்ளே இருக்கிறது ஊழியத்தை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஊழியக்காரனோ அல்லது ஒரு ஃப்ரெண்டோ இல்லைன்னா ஒரு உறவுகளோ பிடிக்கலைன்னா அவங்களோட என்ன பண்ண வேண்டாம், பேச வேண்டாம். அவர்கள் ஒரு மாதிரியாக இருக்கிறார்கள், பேச வேண்டாம், விலகி போன்னு தான் சொல்கிறாரு. கடவுளே அவங்கள விட்டு விலகி இரு அப்படின்னு சொல்கிறார். பிரியமானவர்கள், அவர்களுக்காக சத்ருவா நினைக்க கூட ஜெபிக்கணும். அப்போது ஆறுதல் செய்தார்கள், இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள். ஆசியா நாட்டில் உள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். அக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள்.
இந்த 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 ஆறுதல் செய்துகிறவர்கள் என்ன பண்றாங்களா? வாழ்த்துகிறார்கள். சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஒருவர் ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துகிறார்கள். இந்த இந்த ஆறுதல் செய்கிறவர்களுக்கு இவங்க வாழ்த்து சொல்கிறார். பவுலாகிய நான் என் கையெழுத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். கர்த்தர் வருகிறார். அது வருகிறார் என்ற அறிவு, ஞானம், புத்தி, பயம் ஒன்றுமே இல்லாதனால தான் ஊழியத்தை உடைக்கிறார்கள். பிரியமானவர்களே, தயவு செய்து நான் சொல்லுகிறேன், அந்த உடைக்கிறவங்களை, பிரிக்கிறவங்களை, அப்படி இருக்கிறவர்களை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா அவர்கள் கடவுளுக்கு பயப்படாதவர்கள். அவர் வருகிறார் என்ற அறிவு ஞானம் இல்லாத அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆவிக்கும் நம் கூட இருக்கிற இருக்கிறவங்களோட ஆவிக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, கெடுதல் செய்கிறவர்களாகவும் பிரிக்கிறவர்களாகவும் இருப்பார். அவங்கள பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த குழந்தையும் பால் குடிக்குமா அப்படின்னு இருப்பாங்க பிரியமானவர்களே. ஆனால் உள்ள அவ்வளோ விஷயம் இருக்கும், அவ்வளோ விஷயம் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருங்கள். உங்கள் ஆவிக்கும் உங்கள் ஊழியத்தில் இருக்கிறவங்களோட ஆவிக்கும் கலகம் பண்ணாதவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கீகாரம் பண்ணுங்கள். கர்த்தர் வருகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. கிறிஸ்து இயேசுக்குள்ளான என்னுடைய அன்பு எல்லாம், கிறிஸ்து இயேசுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்க உங்கள் எல்லாம் உங்கள் எல்லாரோட கூட இருப்பதாக. ஆமீன். அன்பு அன்பு பிரதானம். ஒன்றும் இல்லைங்க பாருங்க, நான் சொல்லுகிறேன். இப்போ நீங்கள் ஒரு நாலு பேரை ஊழியம் செய்கிறீங்க. நாலு பேர் ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் உங்களை பற்றி இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்கிறோம் ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதை கேட்டு பழைய மாதிரி பேசாமல் வேறு மாதிரி பேசுகிறீங்கன்னா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா, நீங்கள் நல்ல ஆவி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நல்ல ஆவி உங்களுக்குள்ள இல்லை. ஏன்னு கேட்டால், நீங்கள் அந்த ஊழியை கெடுக்கிறதுக்கு அவர்கள் பாலமாக இல்லாமல் உங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிறத இங்கே சொல்லிட்டு இங்கே இருக்கிறதாங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அங்கே இருக்கிறது இங்கே சொன்னவங்க இங்கே இருக்கிறது அங்கே என்ன பண்ணுவாங்க, சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, உங்கள் ஊழியத்தில் உங்கள் குடும்பத்தில் நல்ல ஆவி உள்ளவர்கள் யார் என்று அறிந்து அவர்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம்.
இது ரெண்டு கொரிந்தியர்ல ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஆமென். பாருங்க, சாத்தானில நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அவன் நேராக வந்து கற்பூரம் போட்டு கொண்டு வந்து நிற்க மாட்டான். மாறாக ஆண்டவர் சொல்லிட்டு அருமையை சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன தெரியுமா சொன்னார்? உங்களுக்குள்ளே ஒருவன் எழும்புவான், உங்களுக்குள்ளே ஒருவன் சாத்தானா இருப்பான்னு சொல்லி. நாம் சாத்தானா இருக்கும்படியா நம்ம அழைக்கப்படவில்லை, மாறாக அவருடைய பிள்ளையாக அழைக்கப்பட்டோம். இயேசு வருகிறார். மேன் மேலும் நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டு இருக்கையில் நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதியில் இல்லாதிருந்தது. ஆதலால் நான் அவர்களுக்கு அனுபவி அனுபவித்து கொண்டு மக்கெதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனேன். பாருங்க, இந்த தீத்துவை காணாததுனால அவருக்கு என்ன இல்லையா? அமைதியில் இல்லையா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவ்வளோ அந்த தீத்து, தீமோத்தேயு இவங்கெல்லாம் பவுலோட ரொம்ப இணைந்து ஊழியத்தை என்ன பண்ணுறாங்க, செய்கிறார்கள். இவர்களை குறித்து கூட ஒரு இடத்துல சொல்லுவார், எனக்காக இவங்க இந்த தீமோத்தேயுவை குறித்து பேசுவார், எனக்காக இவன் என்ன பண்ணுவான்னா தன் கழுத்தையை கூட கொடுப்பான்னு சொல்லி. ஊழியத்தில் அது தி திமு சாரி பவுலை போல தீமோத்தேயு என்ன பண்ணுறாராம், ஊழியம் செய்கிறாராம். அவர் சொல்வார், என்னை போல அவனும் என்ன பண்ணுறான், ஊழியம் செய்கிறான்னு சொல்லி. அப்போ பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும் பிரியமானவர்களை. என் நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதி இல்லாதிருந்தது. அந்த மாதிரி ஒரு ஐக்கியம் உள்ள ஒரு சகோதரியோ சகோதரனோ நீங்கள் இணைந்து ஊழியம் செய்யுங்கள். அது பயங்கர வளர்ச்சியாக அந்த ஊழியம் வளரும் பிரியமானவர்களே, அது சந்தேகமே இல்லை. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களையும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கிறவர்களை நீங்க கூட வைத்திருந்தால்தான் அந்த ஊழியம் வாசனையாக இருக்கும், அது வளரும், அது உயரும், அது அநேக இடங்கள் ரீச் ஆகும் பிரியமானவர்களே. பத்து பேர்ல ஒரு ஆள் போராமை கொண்டு அதை பிரிக்கணும்னு நினைச்சாங்களோனாலும் அந்த இடத்துல அங்கே என்ன ஆகும்னு சொன்னால் ஒரு கசப்பான வேர் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அறிகிற அறிவு கண் பார்வை உங்களுக்கு இருக்க வேண்டும். பாருங்க, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு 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 கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு தேவனுக்கு கிறிஸ்துவின் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்காந்தமாய் இருக்கிறோம்.
நற்காந்த நல்ல காந்தமுள்ள நல்ல வாசனை உள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். நாம் என்ன வாசனையாக இருக்கிறோம்? நம்ம என்ன வெற்றி சிறக்க செய்கிற ஒரு ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோமா? இல்லை அது வெற்றி அடையாதபடிக்கு அதை தடுக்கிற தடு தடுக்களை போடுகிறவர்களாக இருக்கிறோமா? நல்ல வெற்றி சிறக்க பண்ண வேண்டும் என்று தடைகளை எடுத்து போடுகிறவர்களாக இருக்கிறோமா? நான் யாராக இருந்தாலும் சொல்லுகிறேன், ஊழியத்தில் இருக்கிறவர்கள் நான் எச்சரிப்பு கொடுக்கிறேன், உண்மையாகவே சொல்லுகிறேன். ஏன்னா சபையில் இருக்கிறாங்க, ஆனால் ஆண்டவரை பிள்ளைன்றாங்க, நான் ஆண்டவரோட ஊழியக்காரின்றாங்க. ஆனால் ஊழியத்தை என்ன பண்ணுறாங்க? பிரிக்கிறார்கள், உடைக்கிறார்கள். அவர்களுக்கு கர்த்தர் வரார் என்பது அறிவு கூட என்ன பண்ணலை இல்லை. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமா பாருங்க. இது ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தோம். இது மூன்றாம் அதிகாரத்தில், ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்கிறோம். கர்த்தரோ ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம். அப்போ நம்ம ஒரு ஒரு நாளும் மறுரூபமாக்கப்பட வேண்டும். நாம் நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமைக்கு கண் மகிமையை கண்ணாடியிலே கண்ணாடி கர்த்தருடைய நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அந்த சாயலுக்குத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? கர்த்தரோ ஆவியாய் இருக்கிறார். அந்த ஆவி நமக்குள்ளே இருக்குமானால் அந்த கலகங்களோ கேடோ அந்த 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 மாதிரியான பிரிவினை பண்ணுகிற ஆவியோ இல்லை கலகம் பண்ணுகிற ஆவியோ எதுவுமே என்ன பண்ணாது, இருக்காது. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போகும். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? நாம் எப்படியா இருக்கிறோம்?
நமக்கு நமக்கு நம்ம நம்மளோட ஆவி அநேக காரியங்கள் சொல்லி கொடுக்கலாம். அநேக ஆவிகள் இருக்குது. எரிச்சல் மூட்டுகிற ஆவி, கோபம் மூட்டுகிற ஆவி, முணுமுணுக்கிற ஆவி, போராமையின் ஆவி, வேசித்தன ஆவி, விபச்சார ஆவி, கொலகார ஆவி, கொள்ளக்கார ஆவி, அநேக ஆவிகள் இருக்கிறது. அந்த ஆவிகளை துரத்த கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு தேவையாயிருக்கிறார். நம் என்ன ஆவி உடையவர்களாக இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து செயலடையுங்கள். அப்பொழுதுதான் நாம் கண்ணாடியிலே திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அந்த சாயலுக்குத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். அல்லாட்ட மறுரூபமாக்கப்பட மாட்டோம், சாத்தானுடைய பிள்ளைகள் ஆக்கப்படுவோம். பிரியமானவர்களே, இது இயல்பு. நமக்கு நமக்கு பிரியமில்ல, நம்ம நினைப்ப நல்லதை தான் செய்யணும். ஆனால் நமக்கு கெட்டதை சொல்லி கொடுக்க ஒரு ஆவி வந்து சொல்லும். நாம் அதை தகுத்து நம் தேவனுடைய ஆவியை நம்ம தரித்து கொள்வோமானால் மறுரூபமாக்கப்படுவோம், மறுரூபமாக்கப்படுவோம். ரொம்ப கவனமாக ஊழியம் செய்யுங்கள், குடும்பம் நடத்துங்கள், பிள்ளைகளை வளர்க்கறதுல நல்ல ஆவிக்குரிய நம்ம வாழ்க்கையை நம்ம இருக்காவிட்டால் நம்ம எப்பொழுது செதறி போக பண்ணிவிடுவார்கள். பிரியமானவர்களை, ரொம்ப கவனமாக இருங்கள். நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் நம்ம ஊழியத்துக்கும் இணைந்து சமாதானம் பண்ணுகிற ஆறுதல் ஆறுதல் செய்கிற ஆவி உள்ளவர்கள் யார் என்று கண்டு அவர்களுக்கு அவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை ஊழியம் எல்லாம் சிறந்திருக்க செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.